வணக்கம் வியூவர்ஸ். 2 நாள் பயணமாக இதோ புறப்பட்டு விட்டார்கள் நமது குழுவினர் சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் இருந்து ஏற்காடு எக்ஸ்பிரஸில் பயணப்படுவதற்கு. சேலம் ரயில் நிலையம் இறங்கி காரில் கொல்லிமலை பயணம் தொடங்கியது. நீங்களும் வாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். கொல்லிமலை தமிழ்நாட்டின் நாமக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இந்த மலையானது நாமக்கல் நகரத்தில் இருந்து சுமார் 55 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. கொல்லிமலை கிழக்கு தொடர்ச்சி மலையின் கடைசி மலையாக அமைந்துள்ளது. 1000 முதல் 1300 மீட்டர் உயரமுள்ள இம்மலை தொடர்ச்சி 280 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டது. இதன் உயர்ந்த சிகரம் 4663 அடி, அதாவது 1400 மீட்டர் ஆகும். இதை வேட்டைக்காரன் மலை என்றும் கூறுவர். கொல்லிமலைக்கு நாமக்கல் மற்றும் சேலம் பகுதிகளிலிருந்து பேருந்து வசதி உள்ளது. மலைப்பாதையின் தூரம் சுமார் 26 கிலோமீட்டர். இம்மலைப்பாதையில் 70 கொண்டை ஊசி வளைவுகள் உள்ளதால் அடிவாரத்தில் உள்ள காரவள்ளி வரை மட்டுமே பெரிய பேருந்துகளும் பெரிய வண்டிகளும் செல்ல முடியும். சில கொண்டை ஊசி வளைவுகள் மிகவும் அபாயகரமான வளைவுகளை கொண்டிருப்பதால் கைதேர்ந்த ஓட்டுநர்கள் மட்டுமே இந்த மலைப்பாதையில் வண்டியை ஓட்ட முடியும். கொல்லிமலையில் மிகவும் புகழ்வாய்ந்த அரப்பளீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. பழமை வாய்ந்த இக்கோவிலை பற்றி அப்பர் பாடியுள்ளார். 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்த இக்கோவில் ஐயாறு ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. கொல்லிமலையில் அரப்பளீஸ்வரர் கோவிலுக்கு அருகில் ஆகாயகங்கை அருவி ஐயாறு ஆற்றின் மீது அமைந்துள்ளது. 600 அடி உயரம் உள்ள இவ்வருவியில் குளித்தால் செய்த பாவங்கள் நீங்கும் என நம்பப்படுகிறது. இந்த அருவியின் அழகை ரசிக்க சுமார் 1000 படிகள் கீழே இறங்க வேண்டும். கொல்லிமலை சுற்றுலா பயணிகளுக்கும் இயற்கை ஆர்வலர்களுக்கும் சொர்க்க பூமியாகும். மலையேற்றம் செய்பவர்களுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் மகிழ்ச்சியை தரும் மலையாகும். இங்குள்ள பழங்குடியின குக்கிராமங்களின் கிராம வாழ்க்கையை கண்டறிவது ஒரு அற்புதமான அனுபவமாக இருக்கும். கொல்லிமலையில் காணப்படும் அதிகப்படியான மூலிகைகளினால் இம்மலை மூலிகைகளின் ராணி என அழைக்கப்படுகிறது. இந்த மலையானது ஸ்வேத ஆறு, வசிஷ்டா நதி போன்ற சிற்றாறுகளின் நீர்பிடிப்பு பகுதியாக உள்ளது.
அடுத்ததான் நம்ம பார்க்க போற இடம் எட்டுக்கை அம்மன் கோவில். இதை கொல்லிப்பாவை என்றும் அழைக்கின்றனர். கொல்லிமலையில் வீற்றிருக்கும் தமிழர்களின் தெய்வம் இந்த பாவையாகும். இது குடைவரை கோயிலாகவும் கிட்டத்தட்ட 15,000 ஆண்டுகளுக்கு முற்பட்டு இருந்ததாகவும் சித்தர்களால் சொல்லப்படுகிறது. மிகவும் பெருநிலையான தெய்வமான பாவை கருதப்படுகிறது. இதற்கு சான்றாக சங்ககால ஓலைச்சுவடிகளும் இருக்கின்றன. குமரிக்கண்டத்தில் இந்த பாவைக்கு 9 கோவில்கள் இருந்ததாகவும் அவைகளில் 8 கோவில் ஆழிப்பேரலினாலும் கடல் கோள்களினாலும் அழிந்ததாகவும் மீதமுள்ள ஒன்று மட்டும் இன்னமும் இருப்பதாகவும் இந்த பாவையை வழிபட எந்த சடங்குகளும் சம்பிரதாயங்களும் மந்திரங்களும் தேவையில்லை எனவும் சொல்லப்பட்டு வருகிறது. குமரிக்கண்டத்தில் இந்த பாவைக்கு விழா எடுத்து கொண்டாடி வருகிறார்கள். இந்த எட்டுக்கை அம்மன் கோவிலானது அனைத்து சுற்றுலா பயணிகளையும் ஈர்க்கிறது. இவர் கொல்லிமலையின் பாதுகாவலர் என நம்பப்படுகிறது. இந்த கோவிலை சுற்றி அழகான இயற்கை காட்சிகள் அமைந்துள்ளது. ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர் மாதங்களில் நடைபெறும் வருடாந்திர திருவிழாவிற்காகவும் இந்த கோவில் பிரபலமானது. இந்த திருவிழாவின் போது ஆயிரக்கணக்கான மக்கள் கோவிலுக்கு வந்து தேவியை திருப்திப்படுத்த ஆடு மற்றும் கோழிகளை பலியிடும் சடங்குகளை பின்பற்றி வருகிறார்கள். அடுத்ததான் நாம பார்க்க போற இடம் ஒரு படகு இல்லம். கொல்லிமலைகளில் பார்க்க வேண்டிய பிரபலமான இடங்களில் ஒன்றான ஒரு செயற்கை ஏரியின் மீது கட்டப்பட்டுள்ளது. அமைதியான ஏரி மலைகளின் பசுமையான நிலப்பரப்பால் சூழப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகளை கவரும் இடங்களில் இதுவும் மிகவும் முக்கியமான ஒன்றாகும். கொல்லிமலையில் நீங்கள் ரசிக்கக்கூடிய மற்றொரு பொழுதுபோக்கு படகு சவாரி. நீங்கள் படகு சவாரி செய்யக்கூடிய 2 ஏரிகள் உள்ளன. தாவரவியல் பூங்கா ஏரி மற்றும் வாசலூர் பட்டி ஏரி. 2 ஏரிகளும் பசுமை மற்றும் மலைகளால் சூழப்பட்டுள்ளன. இது அமைதியான மற்றும் அழகிய சூழ்நிலையை உருவாக்குகிறது. மிதி படகுகள், துடுப்பு படகுகள் மற்றும் மோட்டார் படகுகள் போன்ற பல்வேறு வகையான படகுகளிலிருந்து நீங்கள் தேர்வு செய்யலாம். கொல்லிமலையில் உங்கள் குடும்பத்தினருடன் நண்பர்களுடன் சிறிது நேரம் செலவிட படகு சவாரி ஒரு அற்புதமான இடமாகும். இம்மலைப்பகுதியில் கரடி, கருத்த வரையாடுகள், காற்றுப்பன்றி போன்ற வனவிலங்குகளும் காணப்படுகின்றன. பழந்தமிழ் நூல்களான சிலப்பதிகாரம், மணிமேகலை, புறநானூறு, ஐங்குறுநூறு முதலியவற்றில் கொல்லிமலையை பற்றிய குறிப்புகள் காணப்படுகின்றன. இந்த பகுதியை கடையேழு வள்ளல்களில் ஒருவரான வல்வில் ஓரி என்பவர் ஆண்டு வந்தார். அவரது திறனை புகழ்ந்து வன்பரணர் என்னும் புலவர் பாடிய பாடல் புறநானூற்றில் உள்ளது.
அடுத்ததான் நாம பார்க்க போற இடம் masila falls. கொல்லிமலையில் உள்ள மாசிலா அருவி சுமார் 140 அடி உயரத்திலிருந்து கீழே விழும் ஒரு அருவி ஆகும். கொல்லிமலையில் உள்ள மூலிகைகள் இந்த அருவியில் உரசி கொண்டு வருவதால் இந்த அருவிக்கு மாசிலா அருவி என பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. இந்த அருவியில் குளிப்பதால் உடலுக்கு புத்துணர்ச்சி ஏற்படுகிறது. இந்த அருவியில் சில நாட்கள் நீர் அதிகமாகவும் சில நாட்கள் நீர் குறைவாகவும் இருக்கும். மாசிலா அருவிக்கு பக்கத்தில் மாசி பெரியசுவாமி கோவில் அமைந்துள்ளது. அடுத்ததான் நம்ம பார்க்க போற இடம் நம்ம அருவி. கொல்லிமலையின் அரப்பளீஸ்வரர் கோவில் இருந்து சுமார் 9 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு சிறிய நீர்வீழ்ச்சி நம்ம அருவி. வித்தியாசமான அனுபவத்தை தேடும் பயணிகள் இந்த இடத்திற்கு செல்லலாம். ஏராளமான மாற்றுப்பாதைகள் இருப்பதால் சரியான அடையாள பலகைகள் இல்லாததாலும் அருவிக்கு செல்வது சற்று கடினமாகவே உள்ளது. அருவிக்கு அருகில் செல்ல சாலையிலிருந்து சுமார் 100 மீட்டர் தூரம் நடந்து செல்ல வேண்டும். மலையேற்றத்திற்கு இது மிகவும் சிறந்த இடமாகும். எனவே நீங்கள் ஒரு சாகசத்தை தேடுகிறீர்கள் என்றால் இது ஒரு சிறந்த இடமாக அமையும். புகைப்படம் எடுப்பதற்கும் இது ஒரு சிறந்த இடமாகும். அருவியை பார்வையிட சிறந்த நேரமாக நவம்பர் முதல் பிப்ரவரி மாதம் கருதப்படுகிறது. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது சீக்குப்பாறை வியூ பாயிண்ட். கொல்லிமலைகளில் சுற்றுலாவை மேம்படுத்துவதற்காக காட்சி புள்ளிகள் உருவாக்கப்பட்டுள்ளன. சீக்குப்பாறை கொல்லிமலைகளில் உள்ள ஒரு சிறந்த காட்சி புள்ளியாகும். மாநில அரசு ஒரு பூங்காவையும் சீக்குப்பாறை காட்சி புள்ளிக்கு செல்லும் சாலையையும் உருவாக்கியுள்ளது. இந்த வியூ பாயிண்டை அடைய 5 நிமிடங்கள் நடந்து செல்ல வேண்டும். இந்த இடம் பள்ளத்தாக்கின் அற்புதமான மற்றும் அழகிய காட்சியை வழங்கும் இடமாகும். இங்கு வனத்துறையின் கண்காணிப்பு கோபுரமும் அமைந்துள்ளது. கொல்லிமலையை ஆண்ட வல்வில் ஓரி எனும் குறுநில மன்னருக்கு இங்கு சிலை வைக்கப்பட்டுள்ளது. கடையேழு வள்ளல்களில் ஒருவராக கருதப்படும் இவரது காலம் கிபி 200க்கு முன் என கருதப்படுகிறது. இவர் கொல்லிமலையும் அதனை சுற்றியுள்ள 18 நாடுகள் அடங்கிய பகுதியை ஆட்சி செய்துள்ளார். இவரது வீரத்தை வன்பரணர் புகழ்ந்து பாடியுள்ளார். வில்லாற்றல் மிக்க தமிழ் வேந்தன் ஒரு முறை எய்த அம்பினால் யானை, புலி, கலைமான், பன்றி, உடும்பு ஆகிய 5 விலங்குகளையும் மாய்த்த வில்லாண்மை உடையவன் என புகழ்ந்து உள்ளார்.
அடுத்து நம்ம பார்க்க போற இடம் மாசிலா டெம்பிள் ட்ரெக்கிங். கொல்லிமலையில் உள்ள மாசிலா கோவிலுக்கு மலையேற்றம் செய்ய பார்வையாளர்கள் இது பிரபலமான இடமான மாசிலா நீர்வீழ்ச்சிக்கு அருகில் அமைந்துள்ளது. கோவில் மற்றும் அருவிகளுக்கு மலையேற்றம் செல்வது ஒரு சாகசமான நிகழ்வாகும். மாசிலா நீர்வீழ்ச்சியானது நடுத்தர அளவிலான நீர்வீழ்ச்சியாகும். அதன் அடிவாரத்தில் ஒரு புத்துணர்ச்சியூட்டும் குளம் உள்ளது. இந்த குளம் நீந்துவதற்கு மிகவும் ஏற்றதாகும். இப்பகுதியில் 500 மீட்டர் குறுகிய நடைப்பயணம் உங்களை நீர்வீழ்ச்சிக்கு மேலே உள்ள மாசிலா கோவிலுக்கு அழைத்துச் செல்லும். மாசி பெரியசுவாமி கோவில் மாசிலா நீர்வீழ்ச்சியின் உச்சியில் அமைந்துள்ளது. கொல்லிமலைகளில் மிகவும் பிரபலமான மற்றும் விரும்பப்படும் பொருட்களில் தேன் ஒன்றாகும். இது காடுகளில் உள்ள காட்டுத் தேனீக்களிடமிருந்து சேகரிக்கும் பூர்வீக பழங்குடியினரால் தயாரிக்கப்படுகிறது. இந்த தேன் தூய்மையானது மற்றும் மிகவும் இயற்கையானது. கொல்லிமலைகளிலிருந்து வரும் மற்றொரு மணம் மற்றும் சுவையான தயாரிப்பு மசாலா பொருட்கள். அவை கிராமங்கள் மற்றும் நகரங்களைச் சுற்றியுள்ள தோட்டங்கள் மற்றும் பண்ணைகளில் வளர்க்கப்படுகின்றன. மிளகு, ஏலக்காய், இலவங்கப்பட்டை, கிராம்பு, ஜாதிக்காய் போன்றவை மசாலா பொருட்களில் அடங்கும். அவை உங்கள் உணவுகள் மற்றும் உணவு வகைகளை மேம்படுத்தும். கொல்லிமலைகளில் உள்ள பல்வேறு கடைகள் மற்றும் சந்தைகளில் இருந்து மலிவான விலையில் மசாலா பொருட்களை வாங்கலாம். கொல்லிமலையிலிருந்து வரும் மற்றொரு தனித்துவமான மற்றும் கவர்ச்சிகரமான தயாரிப்பு கைவினைப் பொருட்கள் ஆகும். மரம், மூங்கில், கரும்பு, களிமண் மற்றும் இயற்கை பொருட்களை பயன்படுத்தி அழகான மற்றும் கலைநயமிக்க பொருட்களை உருவாக்குகிறார்கள்.
எவ்வளோ ஒரு தட்டு எல்லாமே?
இந்த கைவினைப் பொருட்களில் கூடைகள், பானைகள், பொம்மைகள், முகமூடிகள், ஓவியங்கள் போன்றவை அடங்கும். அவை உங்கள் வீடு மற்றும் அலுவலகங்களை அலங்கரிக்கும். கொல்லிமலைகளில் அமைதியான சூழலுக்கு மத்தியில் வசதியான தங்குமிடங்களை வழங்கும் பல ரிசார்ட்டுகள் உள்ளன.
இந்த ஏரியா பார்த்தா நீங்கள் ஆஃபீஸ்க்குனே கொடுக்கலாம்.
சாகசமான தங்குதலை விரும்புவோருக்கு கொல்லிமலைகளில் முகாம் வசதிகளும் உள்ளன. பார்வையாளர்கள் கூடாரங்கள் அமைத்து நட்சத்திரங்களின் கீழ் ஒரு இரவை அனுபவிக்க நியமிக்கப்பட்ட முகாம் பகுதிகளும் உள்ளன. கொல்லிமலைக்கு அருகிலுள்ள சேலத்தில் இருந்து இந்த பகுதியை நாம் எளிதாக அடையலாம். திருச்சி உள்நாட்டு விமான நிலையம் கொல்லிமலை வாசஸ்தலத்திலிருந்து மிக அருகில் உள்ள விமான ஓடுபாதையாகும். சுமார் 90 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த விமான நிலையத்தை சென்னை, பெங்களூரு, மதுரை போன்ற அருகிலுள்ள நகரங்களிலிருந்து வழக்கமான விமானங்கள் மூலம் திருச்சி விமான நிலையத்தை அடையலாம். கொல்லிமலைக்கு அருகில் உள்ள ரயில் நிலையம் சேலம் ரயில் நிலையம் ஆகும். இது 90 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. சேலத்திலிருந்து அரசு பேருந்துகள் மூலம் பயணிக்கலாம். இது அருகில் உள்ள நகரங்களான சென்னை, மதுரை போன்றவற்றுடன் நன்கு இணைக்கப்பட்டுள்ளது. இந்த 2 நாள் கொல்லிமலை சுற்றுப்பயணத்தை முடித்துக்கொண்டு நாங்களும் சென்னை திரும்ப ரெடி ஆயிட்டோம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.